இந்த பேர் மாற்றம் இல்லாதனாலதான் கம்மியாகுது. நான் வர்றேன் பேர் வைக்க, நான் வர்றேன், நீங்க எனக்கு பேர் வச்சுருக்கிறீங்க, நான் வர்றேன், என் மகன் வர மாட்டேங்கிறேன், என் பேரே வர மாட்டேங்கிறேன், என்ன காரணம்? ஆமாம், நான் என் ஃப்ரெண்டு பூரா அந்த ஜாதி இந்த ஜாதி சலவை தொழிலாளர்னு போய் அதில் போய் பத்திரிகையில் போடுறீங்க. என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் எப்படி பத்திரிகை வைக்கிறது?
இல்லை, நீ எப்ப இன்னும் இன்னும் போக போக இன்னும் கூடும்.
அண்ணே, இப்போ நான் எடுத்துக்காட்டு தான் சொல்கிறேன். நான்லாம் வந்து சலவை தொழிலாளர் பேர் போட்டுட்டேன்.
ஏய் ஃபேனை திருப்பணுமே.
தலைவர் முத்துக்குமார் வர வச்சு பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி விசேஷம் நடத்திருக்கிறேன். ஆல்பம் கூட எடுத்து வந்து காட்டுறேன். கிட்டத்தட்ட ஒரு கல்யாண மகளை பிடிச்சி அவங்களுக்கு தனியாக ஒரு அரேஞ்ச்மெண்ட்டே பண்ணி ஒரு நாள் பூரா பேச விட்டு பண்ணேன். அது வந்து ச பாலு பொதுச்செயலாளராக இருந்தார், முத்துக்குமார் தலைவராக இருந்தார், சம்பத்து பொருளாளராக இருந்தார்.
இந்த வீடியோ இந்த உள்ள உனக்கு எடுக்கிறீங்களா?
நான் அப்படிலாம் போட மறுக்கலை, நான் போட்டேன். இந்த நம்ம தம்பதிகள் இளமையில் உள்ள தம்பதிகள் போடுங்களா? போடாது. நம்மளுடைய வளர்ச்சிகள் முன்னேற்றத்துக்கான பேரவையை ராஜகுலா அப்படின்ற சர்டிஃபிகேட்டு, ராஜகுலத்தோட சர்டிஃபிகேட்டு நம்ம மதுரை மாவட்டத்தில் வாங்கிட்டோம். முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் வாங்குறதுக்கான முயற்சி நடந்திருக்கு. ஒவ்வொரு மாவட்டமும் வாங்கிட்டு இருக்காங்க, சில மாவட்டங்கள் வாங்காமே இருக்கிறாங்க. நம்ம மதுரை மாவட்டத்தில் வாங்கிட்டோம். அதனால கண்டிப்பான முறையில் சொல்கிறேன், நம்ம எல்லாருமே இனிமேல் ஒரே முடிவா rajakulathor.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக இங்கிட்டு திருப்பணும். இங்கிட்டு திரும்பிருங்க. அங்கிட்டு போதில் ஃபுல்லாக.
எப்படி rajakulathor, அது நம்மளுக்கு தெரிஞ்ச ஜாதி.
இல்லை, அங்கிட்டு கூட போதில், அதை சொல்கிறேன்.
என்ன ஜாதி?
இதே இதே
நாங்கள் rajakulathor ஆகிட்டோம்ப்பா.
இது ரெண்டே எடுக்கும்.
rajakulathor ஏற்கனவே இருந்தோம்.
இது எனக்கு வேணும்.
இடைக்காலம் சில சில பிழை திருத்தங்கள்னால நம்ம வண்ணார், சலவை தொழிலாளர், சில பேர்லாம் குதிரை வண்ணான்னு கேட்குறாங்க.
உட்கார மாட்டியா?
இல்லை சரி, எனக்கு எஸ்சியா மாற்றுங்கன்றாங்க.
இந்த ஆரம்பிச்சு ஒரு செல்லு எடு,
ஆ,
நாம என்ன சொல்கிறோம்?
ஒரு செல்லு எடு.
எஸ்சியெல்லாம் மாற்ற
நீ
ஏன் செல்லு செட் ஆகாது.
வேணாம், நாங்கள் எஸ்சியெல்லாம் கிடையாது, நாங்கள் குதிரை வண்ணாலும் கிடையாது, நாங்கள் ஒன்லி
இந்த செல்லை எடுன்றேன். ஒரு செல்லை அவர் கொடுத்துட்டாங்க.
ஓ, நான் உள்ளே போயிடுவேன்.
வண்ணார்.
எனக்கு ஃபேன் இல்லாமல் நான்
நாங்கள் வந்து எம்பிசியில் இருக்கிறோம். எங்களுக்கு எம்பிசியில் வண்ணார்ன்ற சமுதாயத்தை நாங்கள் ராஜகுலத்தோரா மா மாற்றிருக்கிறோம்.
ம்
ஏற்கனவே ராஜகுலம்ன்ற ஒரு இது இருக்கு. அந்த ராஜகுலத்தோரா எங்களுக்கு அந்த அந்த சர்டிஃபிகேட்டை கொடு, அந்த சர்டிஃபிகேட்ல இருந்து எங்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடு.
ம் ம்
எப்படி இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதி கட்சிக்கு இடஒதுக்கீடு பண்றீங்களா?
இது யார் செல்லு? இது சித்தப்பா செல்லா?
எங்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுங்க. அஞ்சு இது கொடுங்க, பத்து இது கொடுங்க. இப்ப வன்னியர் சமுதாயத்துல